வணக்கம். இன்று மார்கழி முதல் நாள் திருவெம்பாவை சிவனை மாணிக்கவாசகர் பாடிய பாடல் முதல் பாடல். ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோவன் செவியோ நின் செவிதான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசலோரம் பாவாய். திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடல். போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழ இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ்கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதுவும் மாணிக்கவாசகர் இறைவனை பாடி எழுப்பிய திருப்பள்ளி எழுச்சி பாடல். ஆண்டாள் அருளிய திருப்பாவை முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீரட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமிகாள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம் பாவாய். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி மூன்றையும் கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.